கோலிவுட்டில் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகை நயன்தாரா சமீபத்தில் நடிகர் தனுஷ் பற்றி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கினார். இந்த மோதலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பல youtube நெறியாளர்கள் சில கதைகளை இஷ்டத்திற்கு அளந்துவிட்டனர். அதில் முக்கியமாக சினிமா மற்றும் பிரபலங்கள் பற்றிய கிசுகிசு தகவல்களை ஒருதலை பட்சமாக வெளியிட்டு வரும் வலைப்பேச்சு youtube சேனலின் பத்திரிகையாளர்கள் மூவரையும் நடிகை நயன்தாரா குரங்குகள் என மறைமுகமாக விமர்சித்து பேட்டி ஒன்று அளித்துள்ளார். அதில், மனிதர்கள் அனைவரும் பணம் சம்பாதிப்பதை தான் வாழ்க்கையின் நோக்கமாக கொண்டுள்ளோம். அதேபோல்தான் நானும் ஒவ்வொரு பிரபலங்களும் பணம் சம்பாதிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் தங்களது வீடியோ மூலம் பணத்திற்காக பிறரை பற்றி தவறாக விமர்சித்து பேசியே பணம் சம்பாதிக்கும் மூன்று குரங்குகள் உள்ளனர் என்று வலைப்பேச்சு டீமில் உள்ள அந்தணன், பிஸ்மி மற்றும் சக்திவேல் உள்ளிட்ட மூவரையும் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதாவது, கெட்டதை பார்க்காதே, கெட்டதை பேசாதே, கெட்டதை கேட்காதே என்ற மூன்று குரங்குகள் பற்றி நமக்கு தெரியும். ஆனால் இவர்கள் கெட்டதை பார், கெட்டதை கேள், கெட்டதை மட்டுமே பேசு என சொல்லும் மூன்று மோசமான குரங்குகள்தான் வலைத்தளத்தில் உள்ளனர் என மறைமுகமாக கூறியுள்ளார். மேலும் அவர்கள் பதிவு செய்து வெளியிடும் 50 வீடியோவில் குறைந்தது 45 வீடியோவிலாவது என்னை பற்றி பேசுவார்கள். அதற்கு காரணம், என்னை பற்றி பேசினால்தான் அவர்களுக்கு வியூஸ் வருகிறது. எப்படியோ என்னை பற்றி தப்பாக பேசி சம்பாதித்து சாப்பிடுவது கூட எனக்கு சந்தோஷம்தான் என தெரிவித்துள்ளார். இதுவரை பொது வெளியில் யாரை பற்றி பேசாத நயன்தாரா சமீப காலமாகவே தன்னை எதிர்ப்பவர்களை இறங்கி அடித்து வருகின்றார். இதுவரை வலைப்பேச்சு குழுவினரின் அடாவடியை கண்டுக்காமல் சென்ற ஆண் நடிகர்கள் மத்தியில் ஒரு பெண் நடிகை இப்படி இவர்களை எதிர்த்து குரல் கொடுப்பது பாராட்டத்தக்கது. உண்மையில் நயன்தாரா ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் தான்.